நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் பெரிய பங்களா, கிட்டத்தட்ட 8000 10,000 சதுரடி இருக்கும். பெரிய கோடீஸ்வரன், பெரிய வியாபாரி, பெரிய வியாபாரியுடன் நல்ல பெரிய ஃபேக்ட்ரி ஓனர். திடீரென்று பணம் மாட்டிக்கொள்கிறது, வீட்டில் விவாதம் வருகிறது. அந்த அவருடைய மனைவி ஃபோன் பண்ணுறாங்க, சார் எங்கள் அக்கா உங்களுக்கு பற்றி பேசுனாங்களா? ஆமாம். அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, அண்ணங்கிட்ட பேசுங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு எனக்கு புவனேஸ்வர் கூப்பிட்றாங்க. நான் புவனேஸ்வர் போகும்போது வீட்டில் இட்டுன்னு போகிறாங்க. ஒரு 5 ஸ்டார் மாதிரி ஒரு பிரமாதமான வீடு. வீட்டில் போனால் கீழே ஒரு 10-20 கார் நிற்கும், அந்த மாதிரி இடம்லாம் வச்சுருக்காங்க. என்ன தோஷம் இருக்கும்? இவ்வளோ வசதி இருந்தும் கணவர் மனைவிக்கு அடிக்கடிக்கு சண்டை, திடீர்னு வியாபாரம் லாக். பாருங்க, பெரிய கோடீஸ்வரன் திடீர்னு லாக், சண்டை வர்றதுக்கு என்ன காரணம்? மனைவி கல்யாணமாகி ஒரு 16-17 வயசில் பெண் குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு ஆண் வாரிசு. நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன், இவர் என்ன கை நீட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் அவங்க வீட்டில் இருக்கிற ABCD சொல்கிறேன், கவனிங்க. அதில் அப்புறம் டிஃபெக்டிவ்னு சொல்கிறேன். அந்த வீட்டில் வடமேற்கு திசையில் சமையலறை, வடகிழக்கு காலி, கிழக்கும் காலி, பிரதான வாசல் 2 வாசலை வச்சிட்டாங்க. ஒரு வாசல் கிழக்கு மதிய பகுதியில் இருக்கிறத மூடிட்டாங்க. அங்கேயும் நான் போகிறதுக்கு முன்னே ஒரு 4-5 பெரிய பெரிய ஜோசியக்காரங்க எல்லாமே வந்து அந்த ஊர் ஜோசியக்காரங்களும் பாம்பேலேருந்து டெல்லியிலேருந்து வந்தெல்லாம் போயிருக்காங்க. மன நிம்மதி கிடையாது. அண்ணனுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், அவங்க மனைவி ஓவர் வெயிட்டு, அகங்காரம் தலை மேலே பிடித்து ஓடிக்கொண்டே இருக்குது.
நான் எல்லோரும் உட்கார வச்சேன். அம்மா என்னென்ன சொல்லணும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு. அப்போது அந்த அம்மா அண்ணி சொல்கிறாங்க, சார் ஹமாரி கர்மே எங்கள் வீட்டில் இதெல்லாம் நடந்திருக்கு, நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணணும். ஃபஸ்ட்டு கம்பாஸ் வச்சு பாருங்கள், உங்கள் வீடு 45 டிகிரி டில்ட்டிங், அதாவது கிழக்கு இப்படி சாஞ்சிருக்கு 45 டிகிரி. அப்பொழுது வடக்கும் சாயும். ஸோ 45 டிகிரிஸில் கம்பாஸ் வைக்கும் பொழுதுமா நீங்கள் இப்போ என்ன செஞ்சுருக்கீங்க, தென்கிழக்கு வாசல் அப்படின்னு நினைக்கிறது அது தெற்கில் சென்டரை தாண்டி போகுது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் அந்த பக்கமாக வந்து வடக்கில் வாசல் வச்சுருக்கீங்க இல்லையா, அது என்னன்னு வந்திருக்கீங்க வடகிழக்குன்னு. அது வடக்கு இல்லை, அது பூர்ண ரூப்பு கிழக்கு சென்டர் அப்படின்னு சொன்னேன். ஓ, கம்பாஸ் போட்டு அதை ட்ரா பண்ணி காட்டினேன். அச்சா ஐசா இந்த மாதிரியா அப்படின்னாங்க. ஸோ நேர்களே, எப்பொழுதுமே ஒரு வீட்டின் பிரச்சனை அதிகமாக இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு கம்பாஸை பார்க்கணும், எவ்வளோ டில்ட்டிங் இருக்குது, அதாவது திசை மாறுதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பெட்ரூமில் இவங்க தென்மேற்கு அப்படின்னு சொல்லி படுக்கிறாங்க, ஆனால் அது தென் கிழக்காக இருக்குது. ஏனென்றால் டில்ட் ஆகுது இல்லையா, டில்ட் ஆகும்போது தென் கிழக்காக இருக்குது. அந்த தென் கிழக்கில் screen blue colour screen, bed green, சண்டை நடக்கும். பின்னால் செடி கொடிகள் டிப்ரெஷன் கொடுக்கும். தென்மேற்கு திசையில் எப்பொழுதுமே செடி கொடிகள் இருக்கக்கூடாது. இருந்தால் மனநோய் உருவாகும், பிரச்சனை இருக்கும். ஒரு ரூமுக்கு தென்கிழக்கில் படுக்கும் பொழுது அதுக்கு பின்னால் இருக்கிற ஸ்க்ரீன் ப்ளூ ஆர் க்ரீன் இருந்ததுன்னா கணவர் மனைவிக்கு சண்டை நடக்கும். அதுக்கப்புறம் அந்த ரூமுக்கு வடமேற்கில் ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் ரூம், அது இருக்கும் கிட்டத்தட்ட 200 அடி இருக்கும். அதில் வடக்கில் ஃபுல்லாக கண்ணாடி, வடக்கில் கண்ணாடி இருக்கும்போது அது தெற்கு திசையை பார்க்கும், கணவர் மனைவிக்கு சண்டை கொடுக்கும். உங்களுக்கு சின்னதாக ரூம் இருந்தாலும், இந்த பங்களா கதையை விட்டுட்டு ஒரு சின்ன ஏழைகளுக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ரூமில் வாழ்ந்தாலும் உங்களுக்கு வட மேற்கு திசையில், அதாவது வடக்கு வால்லேருந்து தெற்கு பார்க்குற மாதிரி முகம் பார்க்கும் கண்ணாடி இருந்தால் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் சண்டை பிரச்சனை அதிகமாக இருக்கும்.
அப்பொழுது நான் என்னென்ன செஞ்சேன்? ஃபஸ்ட்டு அந்த வடக்கில் இருக்கிற வாசலை மூடிடுங்க அப்படின்னு. கிழக்கில் இந்த ரெண்டாவது வாசல் ஓப்பன் க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா, இந்த வாசலை கொஞ்சம் தள்ளி கட்டிடுங்க. இந்த சமையலறை மேடையை சேஞ்ச் பண்ணி கிழக்கு திசையில் எடுத்துகிட்டு வாங்க. அதாவது வடமேற்குலேயே கிழக்கில் எட்டுன்னு வாங்க. ரெண்டு. மூன்றாவது, படுக்கிற டைரக்ஷன் மாற்றி விட்டேன். அது தென்கிழக்குலேருந்து தென்மேற்கு கொஞ்சம் பெட்டை ஒரு 5 அடி தள்ளுங்க அப்படின்னு மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி மாற்றின பிற்பாடு அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கின்றது. கணவர் மனைவி சண்டை நின்று போயிடுச்சு. பணம் வரும் வானம் வர்றது ஆரம்பிச்சிடுச்சு. இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள். நேர்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் என்ன கவனிக்கணும்? ஃபஸ்ட்டு கம்பாஸ் எடுத்து திசையை பார்க்க வேண்டும். திசையை பார்த்துட்டு தென்கிழக்கில் படுக்கக்கூடாது. வடக்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது. பிரதான வாசல் எப்பொழுதுமே உச்ச வாசலாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருந்தால் ஏழைகள் கோடீஸ்வராக மாறிவிடுவீர்கள். நன்றி, வணக்கம்.